Hi, hello, welcome to Koku. இன்றைக்கி நாம் இங்கே பார்க்க போகிறது என்னன்னு தெரியுமா? ஆல்ரெடி நான் லை ரெடி பண்ணி வச்சுட்டேன். இதில் வந்து ஒரு கூல் வாட்டர் மேலே கொஞ்சம் நேரம் வச்சுருக்கேன் நான், வேறு ஒன்றும் கிடையாது. இது வந்து நம்மளுடைய private part darkness, under arm darkness, அதே மாதிரி கை முட்டியில் இருக்கிற டார்க்னஸ், கால் முட்டியில் இருக்கிற டார்க்னஸ், அப்புறம் ஆஃப்டர் டெலிவரி ஆர் இந்த ரோல்டு கோல்டு செயின் போடுறவங்களுக்கு வர்ற ப்ராப்ளம்ஸ், கழுத்தில் ஒரு சிலருக்கு வந்து சின்ன பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி நிறைய பிக்மெண்டேஷன் வரும். அந்த பிக்மெண்டேஷன் எல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு சொல்யூஷன் தான் இந்த சோப். வேறு ஒன்றும் இல்லை. இதில் வந்து நம்ம ஒன் ஆஃப் the ingredient வந்து பேக்கிங் சோடா போட்டிருக்கோம். அப்போ அது வந்து தோசை மாவில் இப்படி போடுற மாதிரி நல்லா வெளியே வந்துடும். அதனால தான் வந்து கொஞ்ச நேரம் என்ன சொல்கிறது, பச்சை தண்ணி கூலிங் வாட்டரில் வச்சோம்னா நம்ம அந்த நுர பொங்காது. ஸோ இப்போ நம்ம லையை ரெடி பண்ணியாச்சு. இப்போ நாம் அதில் ஊற்ற போகிறோம். ஓகே, ஆக்சுவலி இந்த நுரையில் வந்து நல்லா பொங்கி வந்தது. அதனால தான் நான் வந்து 2 மோல்டெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோக்கெல்லாம் இல்லை, இது ஒரு 400 கிராம்ஸ்குள்ளே தான் இருக்கும். பட் வந்ததை பார்த்தா நான் அந்த கூல் வாட்டரில் வச்சதுக்கு அப்புறம் தான் வந்து கொஞ்சம் கீழே போயிடுச்சு. இல்லைன்னா அது அப்படியே இந்த பாத்திரம் ஃபுல்லாக வந்து நிரம்பி வந்திருந்தது. ஆக்சுவலி இவ்வளோதான் இருக்குது. ஒரு 400, அரவுண்ட் 400 கிராம்ஸ் தான் நான் வந்து போட்டிருக்கேன். லை சொல்யூஷன் வந்து பாதிக்கும் கம்மியாக தான் போட்டது. பட் நம்ம அதில் போட்ட இன்க்ரீடியன்ஸோட திக் அளவுனால நமக்கு இந்த அளவுக்கு கிடைக்கிது. ஓகேங்களா? ஸோ இனி நம்ம இதை வந்து க்யூரிங் ப்ராசஸில் முதல்ல இதை வந்து ட்ரை ஆகணும். அதுக்கப்புறம் க்யூரிங் ப்ராசஸில் வச்சு நம்ம அதை யூஸ் பண்ணுவோம். யாருக்காவது இது தேவைன்னா நீங்கள், எனக்கு இது வந்து இந்த லை ப்ரிப்பேர் பண்ணுறது வீடியோ எடுக்க முடியல, கொஞ்சம் சுச்சுவேஷன் எனக்கு சரியாக இல்லை. ஸோ அதனால் லை க்ரியேட் பண்ணதுக்கப்புறம் நான் வந்து இதை போட்டிருக்கேன். It's already made soap தான். இங்கே ஸ்டாக் நிறையா இருக்குது கொக்கோ ஆர்கானிக்ஸில். நீங்கள் தேவையானவங்க இதை ஆர்டர் பண்ணிக்கலாம். நான் இதில் ஸ்க்ரோல் பண்ணி விடுற வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நம்மளுக்கு இப்போ ஒரு அரவுண்ட் 450 கிராம்ஸ்க்கு வந்து கிடச்சிருக்கு. எப்போவுமே ஹோப் எவ்ரிபடி நோஸ் that நம்ம வந்து ஹாஃபில் எடுக்கும், ஹாஃப் லை சொல்யூஷன் வந்து ஹாஃபாக எடுக்கும்போதே நமக்கு அதோட இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே சேர்த்து வரும்போது நமக்கு அதை விட கூடுதலாக தான் கிடைக்கும். நம்ம இதில் வந்து ஸ்ப்ரே பண்ணி விடுவோம். ஓகே, நம்ம ரப்பிங் ஆல்கஹாலை ஸ்ப்ரே பண்ணும்போது நமக்கு இந்த பப்பிள்ஸ் எல்லாம் வந்து அவிஞ்சு போயிடுது. ஆல்ரெடி நான் வந்து வேறு வீடியோஸ்லேயும் நான் போட்டிருக்கேன். இனி இதை வந்து ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு நான் காட்டுறேன். அதை ரிமூவ் பண்ணி வச்சதுக்கப்புறம் ஆல்ரெடி நான் வந்து க்யூரிங் ப்ராசஸ் முடிஞ்ச private part darkness removal soap என்கிட்ட இருக்குது. அதை யூஸ் பண்ணி எந்த அளவுக்கு அது ரிசல்ட் கொடுக்கும்னு ஆல்ரெடி நான் கேமல் மில்கோட போட்டிருக்கேன். அதே மாதிரி இது எவ்வளோ ரிசல்ட் கொடுக்குங்கிறத வந்து உங்களுக்கு லைவாக நான் வந்து வீடியோ போட்டேன். Okay, thank you, tata. Please subscribe my channel and share, like my channel. Okay, tata, thank you.